சாம்பளம் லைட்டா ஒரு
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு பிரிங்கர் இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் அதிகமாக வாங்க வீடியோவில் போகலாம்.
பாருங்க. மொதல் மொதல் அண்டா கைக்கு வச்சிருக்கோம்.
இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பிரியாணி ரெடி பண்ண போகிறோம்.
மாசு
பார்த்தீங்கன்னா பிரியாணி ரெடி பண்ணால் அஞ்சு பேர் வந்திருக்கோம்.
மீதி ரெண்டு
இவன் யார் பார்த்தீங்கன்னா நம்ம நண்பன் வெற்றி தான்.
மாஸ்டர்
அவர் ஆகி கட்டிக்கோங்க.
அங்க ச- அந்த
அண்டா அண்டா கலர் யார் பார்த்தீங்கன்னா நம்ம உதய கௌசிக் பட்டுலிங்கேஷ். ஒரு கை காட்டுங்க.
கௌசியம் கறி நிறைய இருக்கும்ல.
ஆ இவன் யார் பார்த்தீங்கன்னா இவன் வந்து நம்ம விரவு பிறக்கிறோம் சொல்லியிருந்தோம்.
ஆ
அதான் விரவு பிறக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னொருத்தன் பார்த்தீங்கன்னா தனியாகவே ஓடிக்கிட்டு இருக்கான். ஏய் தம்பி நின்று.
ஆமா, அதை இப்ப இவரு சொல்றாரு தனியாவே ஓடிக்கிட்டு இருக்கான்னு.
இவன் பார்த்தீங்கன்னா எல்லாம் எது வேலையும் மடக்க நம்ம தான் செய்ய வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரில.
வீடியோ எடுக்கிறத தவிர ஒரு பூ வேலையும் செய்ய மாட்டேங்கான் இவன்.
பாருங்க, கொஞ்சம் பேட் வைஸ் பேசுவான் அப்படிதான். பார்த்தீங்கன்னா இவன் பிரியாணி ஃபஸ்ட்டு ரெடி பண்ணான். ஆயில் ஊற்றும் போதுல
இந்த வீடியோ இவன் ஆளுக்கு பிடிக்கலன்னு சொல்லி இவன் அழிப்பான். எனக்கு நல்லா தெரியும்.
ஆயில் ஊற்றும் போது என்னாச்சுன்னா பிரியாணி என்ன கருகி போச்சு.
ஏன்னா அவன் அஞ்சாறு வீடியோ ஆளுக்கு பிடிக்காதோ அப்படின்னு சொல்லி இவனே அழிச்சிட்டான்.
அதுக்கு தான் கழுவி கழுவிக்கிட்டு இருக்கான். இருங்க ஃப்ரெண்ட்ஸ், கழுவி முடிச்சுன்னா உங்களுக்கு வீடியோ ஸ்டார்ட் பண்ண கண்டினியூ பண்ண.
கருவு கருவு கருப்பா கூடாதான் சொல்லுவேன்.
அப்படிதான்
ஜெகனே வரைய நம்ம கிட்ட போமா?
கேட்டா வந்து கம்மியாக தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்.
மறுபடியும் வந்துகிட்டு இருக்கு.
இன்னொரு தண்ணி எடுக்க போயிருக்கானுங்க. அதனால் சரி இருக்கிற வச்சு தண்ணி வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி, இப்போ நான் எனக்கு ஒரு டவுட், என்ன வீடியோ எடுத்தேன் இந்த வீடியோ உன் ஆளுக்கு பிடிக்கலன்னா அதை என்ன செய்வா?
ஆ
அதை மட்டும் சொல்லிட்டு நீ அடுத்த வீடியோ எடுக்க ஆரம்பி.
அதெல்லாம் பிடிக்கும்.
சரி, பிடிக்கலன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லிட்டேன். அவ பிடிக்கலன்னு சொல்றதுக்கு ஒரு ரீல்ஸுக்கு கமெண்ட் கொடுக்க
இவன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்ததுலேருந்தே வந்ததுலேருந்து ஸ்டார்டிங் அரை குறையாக தான் பேசிக்கிட்டு இருக்கான்.
அவசரம்
ஆமாம்
இல்லை வச்சு இவன் ஆளு அந்த ரீல்ஸை பார்க்கவே இல்லை. அதுக்குள்ளே ஆளுக்கு இது பிடிக்குமா பிடிக்காதுன்னு சொல்லி பத்து பதினஞ்சு ரீல்ஸை விறுவிறுன்னு அழிச்சிட்டான். இந்த வீடியோவை அழிப்பான்னு சொல்கிறேன். நீ எவ்வளோ பந்தயம் கட்டுறிய?
சரி, இங்கே ஒருத்தன் சீரியஸாக கழுவிக்கிட்டு இருக்கான்.
நான் அடிச்சு சொல்கிறேன்.
ஒருத்தன் வந்து கலாச்சிக்கிட்டு
சோஸ்கர்
அமித்ராசு
என்ன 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 வீடியோ சோனோ சரிங்க உமைவ தூக்கும் அதை மியதரு.
பைத்தியம் சொல்லி
நம்ம வந்து இப்போ தான் பாத்திரம் கழுவி முடிச்சிருக்கோம். நான் முடிக்கல, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் முடிச்சிருக்கானுங்க.
அது அவங்களோட மாதிரி பேசுற மாதிரி
இப்போ தான் அண்டா தூக்கி அடுப்பில் வைக்க போகிறோம்.
இவன் இவன் வீடியோ போட மாட்டான்.
அப்புறம் நடக்கான். ஏய் அடுப்பை தைக்கிற மாதிரி
அடுத்து பார்த்தா எரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அண்டா எரிஞ்சு போச்சு போலாங்கிட்டு.
இவன் பாருங்க, அடுப்பை தைக்கலாம் அரை குறையாக பேசிட்டு இருக்கான் வந்ததுலேருந்து. இவன் இப்படி தான், இவன் ஃபுல்லாகவே இப்படி தான் பேசுவான். கடை சொதப்புற ஃபுல்லாக இவன் தான்.
கொஞ்சம்
சோனோ சரிங்க உமைவ தூக்கும் அதை
இவன் பாருங்க, இவன் தான்.
அந்த சைடு ஆயில் கிடந்தனால
மியதரு. இல்ல சட்டி.
மாஸ்
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிரியாணிக்கு
ஏன்னா நான் ஒரு ஒரு பத்து
சிவா இந்த கிளாஸ்ல தண்ணி பிடிச்சி லைட்டா கையில ஊத்தாங்க.
தேவையான வெங்காயம், அப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு லெமனு,
அது என்ன பேசு பேசு.
அது கிளாஸ்.
தக்காளி இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வாங்கி வச்சாங்க. தக்காளி இருக்குது. அப்புறம் வந்து ஒரு ரெண்டரை கிலோ கறி வாங்கினோம். அப்புறம் வந்து மல்லிகை ஜாமான், தயிர் பாக்கெட்டு எல்லாம் வாங்கி வச்சுருக்கோம். பிரியாணி மசாலா ஒரு நூறு கிராம் வாங்கியிருக்கோம். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாசமாக இருக்குமே சொல்லிட்டு பனை ஓலையில் எடுத்து வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இவன் தான் பனை ஏறுவான் ஃபுல்லாகவே. பனை ஏறி ஓலை எடுத்தது எல்லாம் இவன் தான். தம்பி நீங்கள் கொஞ்சம் பா பொருள் மறந்துட்டோம். அவன் வந்து தீ முக்கியமான தீப்பெட்டியே மறந்துட்டோம். அதான் தீப்பெட்டி வாங்க போயிருக்கானுங்க. இங்கே வந்து கூண்டது வந்து அஞ்சு பேர் இல்லை, இன்னும் ரெண்டு பேர் அங்கே வந்துட்டு இருக்கானுங்க. நீங்களே பாருங்க, உங்களுக்கு தெரியுதா?
வண்டி ஓடுது, வீட வாங்க.
லாங்கில் தெரியுதா? அந்த வந்துருக்கானுங்க அவன் தான். ஏ வேமா வாங்க ஏழு.
ஏதோ வண்டி ஏதோ சின்ன ப்ராப்ளம் நினைக்கிறேன், அதான் மெதுவாக உருட்டிக்கிட்டு வரானுங்க.
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, கொஞ்சம் ஆட்கள் தான் பெருசு ப்ராப்ளம் பார்த்துக்கோங்க.
ஏன்னா நம்ம வந்து ஃபுல்லி ஃபுல்லாக காடு தான், அது வந்து கொஞ்சம் மண்ணாக இருக்கும், அதனால தான். நம்ம சொன்ன இன்னொருத்தன் வந்திருக்கான். இன்னொருத்த பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து ஏதோ ஆள் ஃபோன் அடிச்சுப்பான்னு நினைக்கிறேன், அதான் பின்னாடி மெதுவாக நடந்து வந்துட்டு இருக்கான்.
ஐயா ஜாமான் தர செய்யணும்
பாருங்க, இவன் தான். இவன் வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைனாக்காரமே இருப்பான்.
ஜாமான போட
லைட்டை பார்த்துவாங்க எல்லாரும்.
வடக்கன்ஸ்
வடக்கன் ஒரு ஒரு பாயிண்ட் வாங்கிட்டு இருக்க.
ஆ வடக்கன்ஸ் பானிபூரி மட்டும் பக்கத்தில் தான் போதும், உண்மையில வடக்கன்ஸ் மாதிரி தான் இருப்பான்.
ரெண்டு பாயிண்ட் தான் வாங்கிட்டு இருக்கீங்க.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம பின்னாடி மஞ்சள் சட்டை ஒருத்தன் வரான். லாங்கில் உங்களுக்கு தெரியுதா?
கையை மட்டும் உள்ள வச்சுக்கலாம், சூடா இருக்குன்னு பாக்க.
நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ண நேரம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆர்வத்தில் ஜிஆர்பி நெய் எடுத்துட்டான்.
நம்ம பத்த வச்ச
ஆறு கேஜியா?
ஒரு சீனா
ஆ ஆறு கேஜி நெய் எடுத்திருக்கான். இப்போ ஊற்ற போகிறான் அண்டாக்குள்ளே.
கடலைமான் என்ன
எல்லாம் மறக்காமல் வீடியோ பார்க்குறோம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
பண்ண பார்க்காங்க. நம்மளுக்கு பண்ண தெரியாது, கொஞ்சம் வெயிட்டாக தான் பண்ணுவோம் நாங்க.
மறக்காமல் பிரிங்கோ ரேஞ்சால சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பார்த்துங்க, ஊற்ற போகிறான், ஊற்றிட்டான்.
ஐயா, என்ன ஐயா சூடே அவ்வளோ நீ போட்டு
நான் ஊத்துவான பஸ்ஸே ஊற்றி வச்சிருக்கேன்.
ஆமாம், அடுப்பே பற்ற வைக்கல ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்க, அடுப்பு பற்ற வைக்காமலே உள்ளே ஆயில் ஒதுக்கி ஊற்றிட்டாங்க. அப்போ எப்படி வேகும்?
அடர் பார்த்த வச்சா கப கபன்னு பிடிக்க பார்த்துக்க.
நான் ஒருத்தர் சொன்ன தெரியுமா, ஸ்டார்டிங்லேயே ஒருத்தன் பணையாயிருவான், லாஸ்ட்டில் இந்த இப்படி தான் உட்காந்தே தான் இருப்பாங்க. கடைசியாக ஊற்றிட்டாங்க. அடுப்பு வந்து வேகமாக எரிஞ்சிக்கிட்டே இருக்குது.
லெமன் எடுத்து லெமன்
பார்த்தீங்கன்னா இப்போ தான் எண்ணெய் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு.
துப்பாக்கி தூக்கி போடுங்க.
பாருங்க, என்ன எண்ணெய் என்ன ஃபுல்லாக கொதிக்கல. அதுக்குள்ள ஒரு வித்த கடை சொல்லி கரண்ட் கரண்டில் கீழே போட்டான். நம்ம வந்து வெங்காயம் தட்டை போகிறோம். இல்லை கொஞ்சம் வெங்காயமாக தட்டு, அப்புறம் பச்சடிக்கு வேணும். பார்த்தீங்கன்னா வெங்காயம் தட்டிட்டான். இப்போ கிண்டுறான். நல்லா வெ வேகிற வரைக்கும் ஒரு கால் மணி நேரம் அப்படி நம்ம வேக விடுவோம்.
என்ன கரையில உள்ள உள்ளதுக்கு போடுங்கய்யா.
இது என்னடா இது
அங்க போல அங்க வெக்க அடிக்கு, இங்க போல இதுல போல.
பாருங்க, பிரியாணி ரெடியாகிறக்குள்ளே எல்லாம் சுற்றி நிற்கிறானுங்க.
விரவு போடுங்களா?
அவன் அவசரம் பார்த்தா இன்றைக்கி எல்லாம் எல்லா கறியெல்லாம் பறிக்கணும்னு நினைக்கிறேன். நமக்கு எதுவும் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஐயர் கொஞ்சம் கலர் வா, கலர் மாறணும் லைட்டா.
பாருங்க, வெங்காயம் அடி பிடிக்கணுங்கிறாங்க.
எப்பா புடிங்கிட்டா இருக்கா உள்ளதுக்கு போனேன் இவன்.
அதை பற்றிலாம் நான் சொன்னா ஒருத்தன் விரவு கால ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், அவன்கிட்ட விரவு பிறக்குவான்ட்டு அவன் விரவு உரைக்க ஆரம்பிச்சிட்டான். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இவ்வளோ நாளாக ஒரு ஃபேக் ஐடி ஓடிட்டு இருந்தோம். சுந் நம்ம ஊர் பையன் தான் சுந்தரன். இப்போ அவனும் வீடியோ கால் திரும்பி அவன் சொன்னா ஒருத்தன் அவன் சும்மாவே இருப்பான்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபேக் ஐடில ஒருத்தன் கால் பண்றான்.
இவன் தான் இப்போ ஆறு
நெஞ்ச துணி நெஞ்ச துணி
கடைசியா மத்த இந்த
டப்பு டப்பு அடிச்சு.
தள்ளுடா போப்பா.
ஆ இப்போ மக்களே பாருங்க, இப்போ ஒரு மிகப்பெரிய ஃபன் நடக்க போகுது.
இங்க வந்துருங்களேன் மக்கா, இங்க வந்துருங்களேன்.
நம்ம அங்கே பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம வந்து இங்கே ஒரு ஃபன் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
ஏ இங்க வாங்களேன் எல்லாரும், நீங்க தானே காமிக்கணும்.
ஏ ஒரு எல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி இங்கே வாங்க. திட்டாத போடாத, ஒரு முக்கியமான விஷயம்.
புண்டாமணா நீ போல வீட்டுக்கு புண்டாமணா. இங்க நாங்க வீடியோ கால் இவ்வளவு நாள் பேசுனதுக்கு இப்பதான் கரெக்டாகி வந்துட்டு இருக்கோம். இப்பதான் கரெக்டா இவ்வளவு அப்படியே பனையேறி மாதிரியே இருக்கல கட்ட.
ஆமாம், ஒரு விளாகராக மாறிட்டு இருக்கோம். மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க.
பிச்சு பிச்சு ஓடியா ஓடியா, நீ தான் ஏசணும்.
பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி ஆ பாருங்க, அலப்புறம் ஸ்டார்டிங்கிறான்.
அலப்பர் ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்.
இங்கே வந்து ஒருத்தன் வீடியோ கால் பண்ணியிருக்கான். அப்புறம் அட்டன் பண்ணிட்டா நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணுற நேரம் வந்துட்டு வீடியோ ஆன்
நடிகர் சுந்தர், தில்லை சுந்தர். மைக் ஆன் பண்ணி மைக் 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 அந்த வீடியோ
மைக் என்ன ஆ attend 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 bro, நீ அட்டன் பண்ணு.
அவன் எங்களை அட்டன் பண்ணியிருக்கான்.
வாங்கல அவனாச்சி
நம்மளுக்கு பார்ப்போம்ல.
அதான் இது சவுண்டில் அவன் பேசுறது.
நீ இப்போ சொல்லி
பேக் கேமரா எப்படி பண்ணணும்?
தூக்கிறாதா தூம.
அவன் இன்னும் மூஞ்சியே காட்டல.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
தீப்பெட்டியை மூஞ்சி கருவி போச்சு.
உமை வா தூக்கமா டாபரே டாபர் முண்டா டேய் போட்டா.
ஓ டாபரே, ஏ டாபரே, பாருங்க மக்களே, ஒருத்தன் இன்ஸ்டாகிராம் ஐடியில ஏமாந்து போயிட்டான். நம்ம நம்ம ஊர் பையன் தான், சுந்தர் தான். பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து ஃப்ரெண்டு வந்து ஒரு ஒரு மாசமா மாட்டிருப்பான்னு நினைக்கிறேன். பாருங்க, வீடியோ காலில் தான் இருக்கான். அப்படி சுந்தரமா மூஞ்ச காட்டு. ஹலோ சுந்தரே, ஏ மக்கா மூஞ்ச காட்டல, ஏ காட்டேலு. ஹலோ யோ காட்டியா மூஞ்ச காட்டி, அப்படி யூடியூப் சேனல் டெவலப் ஆகலாம்.
யோ யோ யா யா
பாருங்க, இவன் தான் வந்து ஒரு ஒரு மாசமா நான் நினைக்கிறேன் போட்டு நல்லா இன்ஸ்டால வந்து இது ஆ எஃபெக்ட் போட்டிருக்கோம்.
மக்களே, இப்போ ஒரு மாசம் இல்ல மூணு மாசமா எஃபோர்ட் போட்டதுக்கு இதான் காரணம்.
ஆனால் அவன் பேர் இந்த என்ன பேர்?
சுந்தர் வடை
ஆ சுந்தர். அது என்ன பேர் வச்சு ஓடிட்டு இருந்தா? சுந்தர்.
இல்லை சுந்தர்.
இல்லை இல்லை, பிள்ளை பேர் என்னது?
நான் வந்து புள்ள பிள்ளை பேர் சொல்லாது, அது
இல்ல விரவு
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது
சரியா இருக்கும்.
தள்ளுங்களா,
என்னதுன்னு கண்டுபிடிங்க.
அப்படியா, சரியா இருக்குமா?
காவியான்னு சொல்லி ஒரு பேரு.
சரி, காவியான ஒரு ஐடி ஃபேக் ஐடி வச்சிருந்தான்.
இந்த பாருங்க மக்களே, இதான் அளவரை.
அதை வச்சு தான் சுந்தர்னு ஒரு பையனை ஓடிட்டு இருந்தான். அவன் தான் இன்னைக்கு சரி நம்ம ஃபேஸ் ரிவீல் பண்ணலாம்னு சொல்லிட்டு வீடியோ கால் அட்டன் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா சாக்காயிருப்பான்னு நினைக்கிறேன். அவன் மயங்கி போய் இதாகிட்டான்.
சொல்லுங்க, மைக் மைக் Mic mic.
விரவு தள்ளுங்க.
ஆ
உண்மையிலா
ரைட்டு தம்பி, வீடியோ கால் கட் பண்ணுற நேரம் வந்துட்டு கட் பண்ணிக்கிறோம். அப்புறம் நான் நேரில் ஊரில் வந்து பார்த்துக்கிறோம்.
ஒரு வேலை கூட
சரி ரைட்டு, நம்ம ஒரு ஃபன் முடிஞ்சிட்டு இங்கே வந்து நம்ம பிரியாணியை வந்து பட்டை கிராமம்லாம் போட்டாங்க.
தீ தள்ளுறதுக்கு ஏதாவது சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். தீ தள்ளுறது
நம்ம வெயிட் பண்ணிட்டோம்.
இப்போ என்ன பண்ணணும்னு சொல்றா?
எப்படி பிரியாணி செய்றீங்க சொல்லுங்க ப்ரோ.
விரவு தள்ளுங்களா தூமிலா
பாருங்க, இவன் வந்து நெருப்புக்கு பயந்து அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு கிடக்கானுங்க.
எம்மாடி
இல்ல மறுபடியும் தீ பிடிச்சிடாம அளவரை
போதும் போதும், அவ்வளோ.
பாருங்க, இவன் வந்து சமையல் மாஸ்டர் தான் மெயினாக ஆகிட்டாங்க எல்லாம்.
அவன் பேக்கரியில் வேலை
இனிமே கிண்டி விட்டு
இங்கே மஞ்சள் சட்டை ஒன்றுத்துக்கும் ஆக மாட்டான், அப்படி சும்மாவே தான் கடைசி வரைக்கும் நின்றுட்டு இருப்பான்னு நினைக்கிறேன்.
செய்யறான்.
ஆனால் நம்மளும் சும்மா தான் நிற்கிறோம், சொல்ல போனால் எதுவும் இல்லை.
நீங்க சும்மா நிக்கிறதுல என்ன ஃபீல் பண்றீங்க சொல்லுங்க.
தக்காளி
சரி, அப்படி ஒரு விளாக் பண்ணலாமே, புதுசாக கண்டென்ட் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம்.
மைக்கை உடைச்சிட்டான் ஃப்ரெண்ட்ஸ்.
அங்கே பாருங்க, தக்காளி எல்லாம் அதுக்குள்ளே கொட்டிட்டாங்க உள்ள.
போடவே இல்ல.
இஞ்சி போட்டு போய் இதுக்கெல்லாம் போடணும், சும்மா இருறேன்.
ஒரு பொண்ணு
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேலை செய்யாதவங்க கூட இப்போ வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டான். அந்த மஞ்சள் சட்டை வந்து கடைசி வரைக்கும் வேலை செய்ய மாட்டான்னு நினைக்கிறேன். பெஸ்ட் தட்டை பண்ணிட்டு வந்திருக்கான். இவ்வளோ நேரம் விரவு பிறக்க சொன்னதுக்கு விரவு பிறக்க மாட்டேன்ட்டான்.
தூக்கு சட்டி தூக்கு சட்டி தூக்கு தூக்க சட்டியை தூக்கல கட்டா.
தட்டி ரொம்ப போடாத, ரொம்ப போடாத.
ஒண்ணு ஒண்ணு என்ன ஒண்ணு
இங்கே பாருங்க, ஏதோ பரபரப்பாயிட்டு நம்ம பிரியாணி செய்கிற இடத்துல.
தீ வெளியே, தீ வெளியே, ரொம்ப போடாத,
நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்த மாதிரி ஆயில் வந்து அடி அடி பிடிச்சிருந்துச்சு.
போடாத, போடாத.
நோடு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுது.
எல்லாத்தையும் ஊத்துறேன்.
ஏதோ தட்டு தட்டு பார்த்து டெய்லி பொறுமையா.
ஏ தீய கம்மி பண்ணு, தீய கம்மி பண்ணு,
தீய போடாத, தீய
அந்த
தீய கம்மி
போடாத,
மாதிரி இங்கே தான் இங்கே தான்.
ஏ தீயை கம்மி பண்ணுங்க, தீ வந்து அடி பிடிக்குது, அப்புறம் அண்டா கிட்ட பிடிச்சிடக்கூடாது.
தீய போடாத.
பாருங்க என்னாச்சுன்னா கொஞ்சம் சின்ன இதாகி போச்சு. நம்ம வந்து அண்டா வந்து அடி பிடிக்க போது நான் ஆல்ரெடி வந்து ஆயில் வந்து அடி பிடிச்சி இப்போ திரும்பி ரிட்டர்ன் ஆயில் வாங்கிட்டு வந்தோம். திரும்பி இப்போ தான் பொறுமையாக வேலையை ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ கொஞ்சம் சிறப்பாக நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் வெங்காயம்லாம் போட்டோம் உள்ள.
போடாத.
நான் பாருங்க, இப்போ தான் கொஞ்சம் மீடியமாக லெவலில் உள்ள எல்லாம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு.
நீ என்னன்னா எட்டாத ஒரு
வீடியோ கடைசி எண்டு வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பிடிங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அது மட்டும் தான் போட்டிருக்கோம்.
சிக்கன் எடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு.
இப்போ போடாத, சிக்கன் போட்டு அது மேல போட்டாதான்
அதுக்கு தான் அந்த கௌசிக் பட்டுலிங்கேஸ் வந்து சிக்கன் எடுக்க வந்துட்டான் ஆல்ரெடி.
என்னடா கவுச்சி பட்டு பார்த்து அக்கா தூக்கல
இல்ல. இந்த பிரியாணி மாஸ்டர்கிட்ட கேட்காம எதுவும் பண்ணாதியா.
பாருங்க, கறியை தூக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. மஞ்சள் சட்டை நல்லா மாட்டான்னு நினைக்கிறேன்.
அலப்பற
பாருங்க, இல்லை கறியை பார்த்து கொண்டு வா, பார்த்து கொண்டு வா, கறி கீழே செஞ்சிடாம.
நீ மேல போய், நீ மேல போடு, சும்மா போட்டுறாத, மேல போடு. ஏன்னா கப்பு மேல போடல.
ஆ
இவ்வளவு மண்ணு
பொறுமையா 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 பொறுமையாக போடுங்க. ஏய் வெட்டி வெட்டி எடுத்து போடுங்க, எடுத்து போடுங்க.
எடுத்து போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், கை எரியுது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ கை எரியுது, கொஞ்சம் பார்த்தே பொறுமையாக போடுங்க, கையில் எதுவும் பிடிச்சிடாம.
மனுஷாளிகளா
கை
இங்கே பாருங்க, அவன் வந்ததுலேருந்து சமையல் மாஸ்டர் வந்து குதிச்சுக்கிட்டே இருக்காரு.
இல்ல குண்டி உடஞ்சிட்டு எல்லாரும் கையெடுத்து எடுத்தே போடல.
பார்த்தீங்கன்னா நம்ம கறியை போட்டோம், நல்லா வேகாத சட்டியில் வேக வச்சுக்கிட்டு இருக்கோம். தட்டி எடுத்துட்டான். அதுக்குள்ளே வீடியோ வந்து கவர் ஆகாமல் போயிடுச்சு. இன்னொரு பாக்கெட் அதுக்குள்ளே தட்டுறான்னு சொல்லிட்டு தட்டுறான். சரி கொஞ்சம் பார்த்து கம்மியாக தட்டு.
வெளியே பறக்கிற அப்ப கண்ணுக்குள்ள பறந்துட்டு
போடா புண்டை.
பார்த்தீங்கன்னா பொடி எல்லாத்தையும் தட்டிட்டான். சரி பிரியாணி மசாலா அரிசிக்கு மேலே போடலாம் பார்த்தோம்.
கலர் பொடி இருக்கு பாரு, அதை தட்டி விடு.
கார்மணி அவ்வளவு தெரியுமா?
புல்லு இல்ல லைட்டா.
லைட்டாக அது கொஞ்சோண்டு தட்டு, இல்லைன்னா இதாயிரும் ஃபுல்லாக ஆரஞ்சு கலரில் ஆயிரும், நல்லா இருக்காது.
யார் யார் சொல்றா?
சொல்லிடலாம ஃபுல்லா போட்டு கீழே போதும் போதும்.
ஆமாம். ஏய் மஞ்சள் சட்டை விறகு எடுத்துட்டு போ. ம் பாருங்க மசாலா போட்டோன்னு இப்போ வாசனை வந்து நம்மளுக்கு பயங்கரமாக வந்திருக்கு. கண்ணு கண்ணெலாம் எரியுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எல்லாம் சிறப்பாக எல்லாம் தீவிரமாக நம்ம வந்து ஏழு பேரில் ஆறு பேர் பயங்கரமாக வேலை பார்த்துருக்கானுங்க. நம்ம தான் கேமரா தூக்கி சுற்றி கிடக்கும். சரி நம்ம வேலை அப்படி ஆகி போச்சு, என்ன பண்ணுறது.
இல்லாம அந்த ஆட்லாம் ஆட்டி
இவன் வந்து பட்டாப்பட்டி போட்டு அலைய ஆரம்பிச்சிட்டான்.
காட்டுங்க, கலரை காட்டுங்க.
ஆ பிரியாணி கலர் வந்து கொஞ்சம் மாறி இருக்குங்கிறானுங்க, அதனால நம்ம கொஞ்சம் பார்த்துக்கோங்க எல்லாரும்.
இல்ல கரெக்டா தான் இருக்குது.
பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு உப்பு கறியுமே கிண்டிக்கிட்டு இருக்கானுங்க.
அருமையா இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
லாஸ்ட்டில் தான் பிரியாணி வரும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
பத்தாத நினைக்கிறேன்.
கடைசி வரைக்கும் வீடியோ லாஸ்ட் எண்டு வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் வீடியோ போய் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம பிரிங்கிற சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆனால் நான் வந்து உங்களுக்கு அஞ்சு பேர் நேம் தான் சொல்லியிருந்தேன். என் நேம் பார்த்தீங்கன்னா JEGAN, இன்னொருத்த மஞ்சள் சட்டை பார்த்தீங்கன்னா புகழ்ராஜா, அப்புறம் அந்த ஒரு சைனாக்காரன் சொன்னான் அவன் வந்து மணி.
வெங்காயம் கம்மியா இருக்கல வச்சு
இனிமே வதக்கலாம், அது வதக்காத அது
உங்களுக்கு வந்து இந்த இந்த வீடியோவில் யார் பண்ணுற அப்படின்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏ தயிர் ஊற்றுறீங்களா?
மணி ஒரு கம்ப ரெடியா வச்சுக்கணே, தீ அதிகமாக பிரச்சனை டக்குன்னு இருக்கு.
பாருங்க இன்னும் இப்போ தான் தயிர் ஊற்ற போகிறோம். தயிர் போய் உப்பு உப்பு பாக்கெட் எடுத்துருக்கான்.
இவனை போட
ஏ கொஞ்சம் தயிர் ஊற்றோம்ல,
தாத்தா
தயிர் ஊத்தியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
தயிர் ஊற்றியாச்சா உள்ள? எப்படி தயிர் ஊற்றியாச்சா?
உப்பு எவ்வளவு போடணும்? உப்பு கொஞ்சம் போடு.
ம் இப்போ தான் உப்பு தட்ட போகிறான் அந்த பட்டாப்பட்டி பாய்ஸு கௌசிக் பட்டலிங்கேஸ். மறக்காமல் இவனை வந்து மெயினாக நோட் பண்ணிக்கோங்க இந்த வீடியோவில்.
அப்படி அப்படி இங்க கேமரா திருப்பி இருக்கும்.
போட்டுருவான்.
ஏன்னா அப்பமேலேருந்து இவன் தான் கொஞ்சம் ஃபன் பண்ண.
மக்களை எல்லாரும் தூக்குமாதே மேது.
பேண்ட் லைட்டா தொட்டு
பாருங்க மாஸ்டரே இந்த பிரியாணி வந்து கரல அரல விட்டுட்டு இருக்கு.
ஏன்னா இது அப்படி நீ பாரு, பாத்து போய் சாப்பிட்டு பாரு, வெயிட்டா இருக்கும்.
பாருங்க இப்போ மாஸ்டர் வந்து பிரியாணி ரெடியாக முன்னாடி வெயிட்டாக இருக்குங்கிறாரு. அப்போ ரெடி பண்ண பிறகு எப்படி இருக்குமோ தெரியல.
ரெண்டரை கிலோ இல்லை,
நாங்களும் கேமராமேன் எல்லாம் ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கோம். பிரியாணி ரெடி பண்ண வந்தமே தெரில, சாப்பிட்றது தான் பண்ணிட்டு வந்திருக்கானுங்க. சும்மாவே நின்றுட்டு இருக்கோம் வந்ததுலேருந்து.
எல்லா வேலையும் பார்த்துருக்கு, சும்மா இருக்கலாம்.
நம்ம தான் ஃப்ரெண்ட் வந்ததுலேருந்து விரவு எடுத்து போட்டிருக்கோம், ஓலைகள்லாம் வெட்டி போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணி அண்டா எல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம எல்லாம் தான் இவனெல்லாம் எதுவும் பண்ணதில்லை. அஞ்சு பார்த்தீங்கன்னா ஆறு பேர் சும்மா தான் நிற்கிறானுங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம்.
ஆனால் கடைசி வரைக்கும் அந்த பனைமரம் ஏறி ஏறி பனைமரத்தையே ஒட்டி பிடிக்க ஆரம்பிச்சிட்டான். இவனை தடுக்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன்.
உட்கார்றதுக்கு சேர் மக்களே தான் நம்மளோட இந்தியன் சேரு.
ஆ பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா எல்லாம் உப்பு இப்போ எல்லாம் இப்போ தேவையான பொருட்கள் எல்லாம் போட்டாச்சு, மூடி வச்சுருக்கோம் கொஞ்ச நேரத்துக்கு.
மக்களே இதுல இதுல யாரும் உட்காராங்க என்ன தவிர
லெமன் போடல,
கறி வந்து அவியணும்.
இல்ல லெமன்.
பார்த்தீங்கன்னா முக்கியமான லெமன் புளியாமல் விட்டானுங்க. சரி அதான் திரும்பி ஓப்பன் பண்ணுறானுங்க.
லெமன் மட்டும் லைட்டா புழிஞ்சு
ஏ லெமன் எடுத்து புளிங்க.
நானோட முடிஞ்சு விடு.
ஆமா நீ இவரு கடைசி வரைக்கும் கேமராவே பிடிங்க.
பார்த்தீங்கன்னா இப்போ வந்து யாருமே போகிறதுனால கௌசிக் பட்டலிங்கஸ் போயிருக்காரு. ரெண்டு மூணு லெமன் முறிகிறாரு.
ஒன்னே ஒன்று மட்டும் வச்சு, ஒன்னே ஒன்று
மாஸ்டர் என்ன சொல்றாருன்னா ஒன்றே ஒன்று வச்சுட்டு மீதி ரெண்டையும் போட்டுக்க அப்படிங்கிறாரு.
சரி சரி சரி, நம்ம நம்ம சேர காமி.
இவர் தான் மாஸ்டர், பிரியாணி மாஸ்டரு. பாருங்க, அந்த கேப்லேயும் ஒரு சேர் ரெடி பண்ணிட்டாரு.
இங்க வா. இதுல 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 சேரு, இதுல உட்கார்ந்து காமிக்கிறேன் பாருங்க மக்களே.
பார்த்தீங்கன்னா இதுக்காண்டே நீங்கள் ஒரு லைக் போடணும்னு நினைக்கிறேன்.
போதும் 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 போதும்.
பாருங்க, ஒரு உலகத்திலே பெரிய முக்கியமான அதிர்ச்சி.
தீவை தீவை
என்ன மரம் இது? பனை மரமா தென்னை மரமா?
பனைமரம்
ஆ, பனை மரத்தில் வந்து சேர் தயாரிச்சிருக்காரு. இங்கே பாருங்க, மாஸ்டர் வந்து வந்த வேலையை பார்க்காம லெமன் சாப்பிட்டுட்டு இருக்காரு. என்ன பண்ணுறேன்னு தெரில.
லிம்பு பானி சாப்பிடுறாரு. லிம்பு பானி, லிம்பு தானே அது பேரு, லிம்பு பானி.
ஏ ஒரு நிமிஷம் ஆகும், இன்னும் பத்து பதினஞ்சு நிமிஷம்.
ஆ அப்படியா? லிம்பு பானிக்கா, லெமன் பானிக்.
பானிக்கா இல்ல இந்த மசாலாவை தின்ன கொஞ்சம் நெஞ்சு இருக்குதா?
பாருங்கன்னா வந்ததுலேருந்து தீவிரமாக வேலை பார்க்குறது மஞ்சள் சட்டை மட்டும் தான். விரவு வந்து ஆர்வமாக பிறக்கிட்டு இருக்காரு. ஓப்பன் பண்ணுறானே, ஆனால் என்ன பண்ணுறானு தெரியல. ஏய் என்னடா பண்ணுறீங்க சொல்லிட்டு பண்ணுங்களா இல்ல?
கொதிக்க ஆரம்பிச்சா போட்டுக்கலாம். வெயிட் கொதிச்சுட்டு கொதிச்சு எடுத்து
அப்போதான் வீடியோவில் என்ன அவங்க மக்கள்லாம் கேட்குறாங்களா, சொல்லுங்க இல்ல.
எந்த மக்கள் கேக்குறாங்க உன்ட்ட?
எங்க வைக்கிறான்னு
மூஞ்சி நேரத்தை எடுத்து எரிஞ்சிருவானா?
பாருங்க, ஒரு நிமிஷம் கூட அவ்வளோ அதுக்குள்ள தூக்கிட்டு வந்துகிட்டு இருக்கான். என்ன பண்றேன்னு தெரியல இவனை.
இவ்வளவு பெரிய வீடியோ போட்டுருவியா நீ? இவ்வளவு இது பேசிட்டு தொண்டை
போட்டலாம். பாருங்க, ஒரு ஆவியத்தை ஒரு கேனை கூட தூக்க முடியாத தொட்டிக்கிட்டு இருக்கான் உள்ள.
தோட்டிட்டு இருக்கானா? என்ன
கொட்டிக்கிட்டு இருக்கான்.
எடுத்து எடுத்து இருந்தீங்களா?
இவெல்லாம் என்ன பண்றதுக்கு பாருங்க, ஃபுல்லாக ஃபுல்லாக எலும்பு கூட தான். பாருங்க, அவன் மாஸ்டருக்கு வந்து கொஞ்சம் தெரியல போல அந்த தண்ணி கிண்ணி ஊத்துற அளவுலாம்.
தண்ணி கிண்ணியா
அந்த சும்மா ஒருத்தன் பற்றி அவன் தான் தண்ணி பத்தாதுங்கிறாரு.
சும்மா கை தள்ளி தள்ளி போட்டு டைம் ஆகுது.
ராமா, அவங்க வீட்டில் போய் தண்ணி ஏற்றுருவாள். இவன் பாருங்க, கடைசி வரைக்கும் வந்த பிரியாணி வேலையை எதுவுமே பார்க்க மாட்டான். அந்த மாதிரி தேவையில்லாத வேலை தான் பார்த்துட்டு இருப்பான். ஆனால்
அரிசி காலி அப்பா இங்க பாரு.
சரிண்ணா
இங்கே பாருங்க, நம்ம வந்து நம்ம இப்போ மணி பார்த்தீங்கன்னா நாலரை ஆகுது.
ஏ கரெக்டா தண்ணி பத்தாது, கரெக்டா தண்ணி பத்தாது.
சரி, நாலரை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபுல்லாக இருட்ட ஆரம்பிச்சிடும் ஒரு ஆறு மணிக்கெல்லாம்.
இப்ப நல்லா
சரி, அதுக்குள்ளே ரெடி பண்ணிட்டு சாப்பிட்டு கிளம்பலாம்னு சொல்லிட்டு பார்த்தா அவன் அரசத்தில் அரிசியை கொட்டிட்டாங்க.
எடுத்து தண்ணி பத்துருமா?
சரி, நல்லதாக போச்சு.
அரிசி கம்மியா தானே இருக்கு.
சரி, நம்மளும் ரைட்டு தானே, பிரியாணி ரெடி ஆயிடுச்சுன்னா சாப்பிட்டு போயிடலாம். பாருங்க, அடுப்பெல்லாம் பயங்கரமாக எரியுது. இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் பிரியாணி ரெடி ஆயிரும். சாப்பிட்டு கிளம்ப வேண்டியது அஞ்சரைக்குள்ளே. அப்புறம் நம்ம ஊரில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அப்படியே ஃபங்க்ஷனில் போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வர வேண்டியதான்.
போகணும்பா, எங்க மாஸ்டர் சொல்ற கேளுப்பா.
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மல்லி இலையெல்லாம் லாஸ்ட்டாக ஃபஸ்ட்டே உள்ளே போட வேண்டியது. என்னென்னா தெரில, புதுசாக பண்ணுறாங்க. மாஸ்டர் சொன்னார் லாஸ்ட்டாக போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
மாஸ்டர் மட்டை ரெடி பண்ண போறான். மட்டை மட்டை அவர் மட்டை ரெடி பண்ண போறாரு.
இரும்பு போதும், அது பாட்டுக்கு எரிஞ்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு
பாரு, கரண்டி கரண்டி ரெடி பண்றாரு.
பார்த்தீங்கன்னா அரிசி போட்டு நம்ம மூடி வச்சிட்டோம் ஒரு அரை மணி நேரத்துக்கு.
கரண்டி ரெடி பண்றாரு.
பார்த்தீங்கன்னா அந்த பனைமரத்தில் ஒரு பையன் யாரோ சொன்னீங்களா, அவன் வந்து ஒரு கிண்டருக்கு ஒரு மட்டை ரெடி பண்ண போயிருக்கான். அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பாருங்கள், இவன் வந்து பணம் உங்களுக்கு வந்து என்னென்ன பனை மரம் ஏறணுமா சொல்லுங்கள். கீழே நம்பர் கான்டாக்ட் கொடுக்குறான் நம்பரு மறக்காமல் கான்டாக்ட் பண்ணி கொடுவாங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுமே ஆட்கள் தான் முக்கியமாக தேவைப்படுது.
தேவைப்படுதா?
பாருங்க, இவன் வந்து வந்து பயங்கரமாக வேலை பார்ப்பான். எப்போ என்ன வேலைன்னா அந்த பனை மரத்தில் ஏறி பணம் எடுக்கிறது, அப்புறம் நொங்கு வெட்டுறது, நொங்கு ஜூஸ்லாம் பயங்கரமாக பண்ணுவார். பார்த்தீங்கன்னா அருவா வச்சு உங்களுக்கு கொத்துறதுல எல்லாமே தெரியும்.
ஆமா, இவன் இவருக்கு ஒத்துழைப்பு எல்லாம் தெரியும்.
ஆனால் ஃபஸ்ட் டைம் இவ தான் இப்போ ஃபேஸ் ரிவீல் தான் இப்போ தான் பண்ணுறாரு.
போட்டானே வெங்காயம்
அதனாலே அதனாலே லைக் அதனாலே அதனாலே லைக் பண்ணுங்க மக்களே.
கொஞ்சம் மோச கோவக்காரரு தான் பார்த்துக்கோங்க, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஆ, இந்த வேலைக்காண்டே மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்க.
கையில மட்டை கையில பிடி.
பாருங்க, இப்போ என்னன்னா பிரியாணி ரெடி பண்ணுற ஆர்வத்தில் எல்லாம் சிரிச்சு முகமாக இருக்காங்க எல்லாரும்.
தயிர்.
அப்படியா?
ஆமா,
பிரியாணி வேலையும் சிறப்பாக நின்றுருக்கு. இங்கே என்னன்னா அதுக்குள்ளே பச்சடி வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு இங்கே ஒருத்தன் மஞ்சட்டை வேலை பார்க்க மாட்டேன்னு சொன்னாலும் அவன் இப்போ தான் ரெடி பண்ணிட்டு இருக்கான். தம்பி, நீங்கள் அங்கே பார்த்து வேலையை பாருங்க.
ஆன்சர் பண்ண கொஞ்சம் அப்படி
அதுக்கு சப்போர்ட்டாக நம்ம பணம் ஏற தயிர் ஊற்றுறாங்க. தயிர் ஊற்றி சரி பிரியாணி ரெடியாக இருக்குள்ளே தயிர் ரெடி பண்ணிடலாம்னு சொல்லி பார்க்குறாங்க. ஏதோ மாஸ்டர் ரெண்டு மாஸ்டர் ஏதோ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
தேவைப்படணும் ஒரு வாரமா உப்பு வச்சு சாப்பிட வேண்டியதான்.
நான் என்ன பண்ணுறாங்க என்ன பேசுகிறாங்க தெரியல, அது அவங்களுக்கு தான் தெரியும். மாஸ்டருக்கு தான்.
பிணைஞ்சிட வேண்டியதுதானே, கொஞ்சம் ஆற விட்டு பிணைஞ்சா முடிஞ்சு.
மாஸ்டர் வந்து கிச்சடிக்கு உப்பு கேட்குறாரு, எடுத்து கொடுக்க மாட்டாங்க யாருமே. அதுக்கு தான் நம்ம மாஸ்டரில் ஒரு ஆள் ஹெல்ப்பர் வந்து உப்பு எடுத்து கொடுக்குறாரு. சரி கொஞ்சம் அளவாக பார்த்து தட்டுங்க, உப்பு அதிகமாக போகிறது.
போறது
முதல் லாஸ்ட்டாக கேமராமேனை மறக்காம மறக்காமல் கவனிங்க.
போதும் போதும்.
கையை போட்டு தான்
பாருங்க, நம்ம வந்து மொத்தம் ஏழு பேர் வந்திருக்கோம்.
ஆ இல்ல
ஏழு பேரில் விட்டுருங்களா, நம்ம கேமரா எடுக்கணும்னு வச்சு விட்டுருங்களா. ஆறு பேர் தீவிரமாக வேலை பார்த்துருக்காங்க. எல்லாம் நீங்களே உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன்.
எங்க வீட்டுல எங்க அம்மாவே கையை வச்சு தான் கிண்டுவா.
அதே இவன் பச்சடி ரெடி பண்ணிட்டு இருக்கான், இவனும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
நீ எங்கெல்லாம் உங்க அம்மா கையை கழுவிட்டு
இவன் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுட்டு இருக்கானு வந்த இடத்துல.
கையை கழுவிட்டு நான் இப்ப கழுவிட்டு வந்தேன் பால்
மஞ்சள் சட்டை வந்து கொஞ்ச நாள் விறகு நல்லா ஷார்ப்பாக தடை தேடிக்கிட்டு இருந்தான். இப்போ ஆளையே காணும், என்னன்னு தெரியல, கொஞ்சம் டல் ஆகிட்டாரு.
அவர்
மாஸ்டருக்கு தண்ணி தான் அடிச்சிட்டு போல, அதான் தண்ணி குடிக்க போறாரு.
கேட்டா உப்பு இருக்கா பாரு.
பாருங்க தண்ணி குடிக்கிற ஸ்டைலை பாருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தன் எங்கேன்னு தெரியல, தனியாக மட்டையை தூக்கிட்டு சுற்றிட்டு கிடக்கான்.
மக்களே உப்பு கரெக்டா, உப்பு வந்து கரெக்டா இருக்கு,
ஆ நக்கி பார்த்துட்டாரு, உப்பு கர உப்பு கரெக்டாக இருக்கான். ரைட்டு.
ஒரு வாயை வெட்டி மேல மூடுங்க. சேர் சேர் காலுக்குள்ள அருவா இருக்கு.
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பனையில் ஒரு சேர் ரெடி பண்ணியிருந்தாங்களா, ஒருத்தர் மாஸ்டர் வந்து லைட்டாக கால் வலிக்குன்னாரு. அதனால் சரி உட்காருமே சொல்லிட்டு அவர் உட்காந்துருக்காரு. நீங்களே பாருங்க. இப்போ வந்து பிரியாணி ரெடியாக இருக்கான்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா நல்லாவே பிரியாணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கண்ணு எரியுது.
இன்னும் கொஞ்சம் ஊத்தணும் கேட்ட.
பார்த்தீங்கன்னா ஒரு வந்து ரொம்ப ஒஸ்ட்டான இது ஒன்று நடந்து போச்சு. தண்ணி வந்து நம்மளுக்கு கம்மா கம்மியாயிட்டு அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரில. பக்கத்து ஊரில் போய் தண்ணி பிடிச்சிட்டு வந்தால் தான் வேலைக்கு ஆகும். நாங்கள் ஒரு கேன் தான் கொண்டு வந்தோம், பத்து நினைஞ்சு கொண்டு வந்தோம். பார்த்தீங்கன்னா பத்தாமலே போயிடுச்சு. கடைக்காரன் நீ வந்து வீடியோ எடு அப்படிங்கிறான். சரி என்ன பண்ணுறது, நம்மளும் வீடியோ எடுப்போமே எடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இவன் வந்து ரொம்ப கோவக்காரன் பார்த்துவாங்க.
ஒண்ணும் செய்யாது. சாரியை தாங்களே
ஏய் சாவியை கொடுங்க, அவன் கோவப்பட்டு இருக்கான் அப்படிலேருந்து. சரி போகிறவள கொஞ்சம் வேகமாக வாங்க, கொஞ்சம் பொறுமையாக வாங்க வர மாதிரில பார்த்துட்டு.
குஷி விட்டுருவேன்.
பார்த்தீங்கன்னா இதான் நம்ம என்னாச்சு பாம்பா.
அது பிடிச்சாலும் பிடிச்சிரும்.
இன்னொன்று என்ன நடந்து போச்சுன்னா வர்ற வழியில நம்ம காடு ஒன்று பற்றிக்கிச்சு.
மண்ணள்ளி போடல, மண்ணள்ளி போடல, தூங்க.
பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தீவிரம் மண்ணள்ளி போட்டுட்டு இருக்கானுங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவுட்ரு.
யாரும் கவலைப்படாதீங்க, தீ நெருப்பு அணைஞ்சு போச்சு. இந்த மஞ்சள் சட்டை வந்தனால மஞ்சள் சட்டை வந்து அதனால் அதை பார்த்தே நெருப்பு பற்றி போச்சுன்னு நினைக்கிறேன்.
ரெண்டு கேன் எடுத்து வாங்க.
சரி பிரியாணி வேலை திறப்ப ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கே தண்ணி கடை பிடிக்க தண்ணி பிடிக்க பிரியாணி நம்ம இது எதுக்குன்னா பிரியாணிக்கு தேவையில்ல, நம்ம குடிக்கிறவங்க தண்ணி தேவை.
பிரியாணி தேவை தண்ணி.
பிரியாணி தேவை தானே.
ஆ பிரியாணிக்கு தண்ணி தேவையா? சரி நம்மளுக்கு தெரியாமல் போச்சது.
சீக்கிரம் வாங்க.
சரி ரைட்டு ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறோம். கொஞ்சம் ஒரு சின்ன பிரச்சனை ஆகி போச்சு.
இல்ல இருக்கல, தண்ணி கம்மியாச்சு.
என்ன பார்த்தீங்கன்னா தண்ணி கம்மியாயிடுச்சு. அதனால் கொஞ்சம் சரி தண்ணி வர லேட் ஆகும்.
ஏன்னா பிரியாணி நான் போட்ட பிரியாணி இன்னைக்கு எப்படி இருந்தது தெரியுமாடா?
லைட்டா சோறு வந்துட்டு பாரு.
பிரியாணி வாசனை வர பயங்கரமாக இருந்த மாதிரி இருக்குது.
அடி பிடிக்கல.
மாஸ்டர்லாம்
சட்டியா இருக்கு, சட்டியா இருக்கு.
சட்டி இருக்கு, சட்டி இருக்கு, சட்டி இருக்கு.
நம்ம இறக்கி வச்சிருவோம் வச்சிருக்கோம் கொஞ்ச நேரத்துக்கு.
துணி பிடிச்சி
தண்ணி பத்தாத
ம் ம் தண்ணி பத்தாத குறையனால சரி வரட்டுமே சொல்லி நாங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எத்தனை வாட்டில சட்டி இறக்கி இறக்கி வைக்க எனக்கு வெறி ஆயிடுச்சு.
பாருங்க. சரி இப்போதைக்கு மூடி போடுவோம்.
இல்ல மாஸ்டர் கரெக்டாக தான் பண்ணி, நீங்க தான் தண்ணி கரெக்டாக கொண்டு வந்துடணும்.
கிண்டி திரும்ப கிண்டி.
நல்லா இருக்க போலே.
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு கூட வேணும்னு
சரி பிரியாணி வேண்டா ரெடி ஆயிடுச்சு தான். இப்போ இன்னும் ஒரு அரைவாசி வேலை இருக்குது.
அதான் சொல்றேன். தண்ணி இல்லல,
அதுலேயே தண்ணி வர்றதுக்காண்டி வெயிட் பண்ணுறதுக்காண்டி தண்ணியாக வச்சுருக்கோம்.
சாப்பிட்டு பார்த்து எவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
நீங்களே பார்த்தாலே தெரியும் பிரியாணி ஒரு கலரு
சரியில்லையோ?
உப்பு கொஞ்சம் போட்டா சம்முன்னு இருப்பான்.
எல்லாமே கம்மியாக இருக்குது.
ஏன் இன்னும் இன்னும் ரெடி ஆகல.
பாருங்க பிரியாணி வாசனை பயங்கரமாக.
அண்ணன் சொன்னா கரெக்டாக தான் இருக்கும்.
ஏய் ஒரு பொடி வேணா வாங்கிட்டு வந்துருமா?
இல்லை தண்ணி கூட போட உப்பு போட்டுரும், அப்படியே மிக்ஸ் ஆயிரும்.
அப்பதான் கரெக்டா இருக்கும். இல்லைன்னா சும்மாலாம் போடக்கூடாதுல.
இல்லை அவனுக்கு சீக்கிரம் வரதுக்கு போகணும்.
ரெண்டு மாஸ்டரும் அப்புறம் எல்லாம்
அது ரொம்பலாம் தண்ணி ஊற்ற கூடாது, லைட்டா
ஆமா இல்லை அவன் போன சொல்லப்பா
ஹெல்ப்பரெல்லாம் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை ஃபோன் எடுத்து சொல்லு ஒரு ஆள்கிட்ட.
சம்முட்டு
ராமன்
எல்லாம் மீ இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பிரியாணி டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் நானும் ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கேன் திங்கிறக்காண்டி.
சிக்கன் வந்திருக்கா மாதிரி
பார்த்தீங்கன்னா மஞ்சள் நைஸ் காப்பில் ஒரு சிரிப்பை போடுறாரு, எதுக்காண்டி தெரில.
சிக்கன் வந்திருக்கா?
ம்
சாப்பிட்டு
இப்போ தாழ ஏழு ஏழு.
கேப் கேப்
இல்லை இல்லை
ம் ரொம்ப அருமையாக இருக்குது.
அது காலி பிச்சு.
எனக்கண்டா அது ஆறு வரும்.
இந்தா தா தா கறி தாழ ஏழு தாழை ஒரு பீஸ் தாழை. பாருங்க பிரியாணின்னு ரெடி ஆகல, அதுக்குள்ள ஒரு கறி அடிச்சு ஆட ஆரம்பிச்சிட்டான். நமக்கு தராமல் சாப்பிட்றானுங்க, என்ன பண்ணுறது?
ஏ இதெல்லாம் நம்ம ராமகிருஷ்ணன் சொல்ல வேண்டாம், வீடியோவில்
சரி
ஏ அவிஞ்சிருக்காளா?
பார்க்குற சர்ப்ரைஸ் சொல்ல
அவிஞ்சிருக்கா. ஆ ஒரு நிமிஷம் விட்டனா அவிஞ்சு.
ஆ ம் தண்ணி போட்டு உப்பு லைட்டாக போட வேற லெவலில் இருக்கும்.
இப்போ அக்கா உனக்கு தண்ணி
இன்னொரு குட் நியூஸ் சொன்னால் நமக்கு வந்து தண்ணி எடுக்க போனோம், தண்ணி எடுக்க எடுத்துகிட்டு வந்துட்டானுங்க.
கொஞ்சம் விட்டு கொஞ்சம்
கொஞ்சம் வந்து நம்ம இந்த வர்ற இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக எப்படின்னா மண் செல்லாக இருக்கும், அதான் ஸ்லோவாக வர்றானுங்க.
லைட்டாக மட்டும் ஊற்றணும்.
அது மத்தியில் வரான் பாரு சைக்கோ.
பாருங்க அவனும் தண்ணி எடுக்க கஷ்டப்பட்டு போயிருக்கான், சைக்கோன்னு சொல்லி ஏசுறான் எல்லாத்தையும்.
அப்போ தான் பேசுவேன். ஒரு வேலை மாரி பார்க்குற கிடையாது.
பாருங்க ஆ பாருங்க பற்றிலாம் எப்படி சொல்கிறான் கேட்டால். என் ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட யாருமே பேச முடியும். நம்ம இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா தண்ணி எடுக்க போனால் கம்ப்ளீட் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன்.
ஹாட் இன் பிரான்ஸ்.
தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டானுங்க.
ஆமா
கீழே
மாஸ்டர் வந்து கொஞ்சம் பிரியாணி வந்து பயங்கரமாக ரெடியாக இருக்குது.
நம்ம கணக்கு தான்.
டேஸ்ட்லாம் பக்காவே இருக்குது சொல்ல போனால்.
சாப்பிட்டியா? அடுப்பு கொஞ்சம் வச்சு சாப்பிடுங்க.
இல்லை போதும் போதும்
ரெடியா
இவ்வளோ
இல்லை போதும் கரெக்டா போதும் போதும் போதும்.
பார்த்தீங்கன்னா பிரியாணி சுத்தமாக ரெடி ஆகிட்டு லைட்டாக தான் அவியணும்.
அப்படி தீ போடு, தீ போடு.
வாசனைலாம் பயங்கரமாக இருக்குது. பாருங்க எப்பவுமே லைட்டாக கையை விட்டு தின்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு.
ராமா அந்த மட்டையை தூக்கி இல்லை ராமா. நம்ம கையை விடாதீல, யாருமே சாப்பிட்டு பார்க்கல. அந்த மட்டையை தூக்கி வாயில
எப்படி டேஸ்ட் எப்படி இருக்கு? டேஸ்ட் எப்படி இருக்கு சொல்லு.
லைட்டா உப்பு இல்லை, லைட் உப்பு.
நல்லா இல்லை.
நல்லாவே இல்லைங்கிறான். இவ்வளோ நேரம் நாங்களும் சாப்பிட்டு நல்லா தான் இருந்துச்சு, இவன் சும்மா சொல்லிட்டு கிடக்கான்.
லைட்டா உப்பு போட்டுக்க கரெக்டா.
தண்ணி வச்சிருக்கு, சரி தண்ணி போட்டு ஏற்றிருமோ சொல்லிட்டு ஏற்றிருக்கோம்.
ஆ உப்பு போதுமா?
ம்
உப்பு ஒரு அளவோட போட்டு
மொத்த சோறு தான்.
அதிகமாக தான் இருக்கும்.
லாஸ்ட்டாக அப்படியே ஒரு கால் மணி நேரம் மூடி வச்சா பிரியாணி வேறு லெவலில் ரெடி ஆயிரும்.
தண்ணி பத்துமா?
அப்புறம் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
பத்து மாட்ரி மட்டையை
போதல
ஆ மட்டையை தூக்கி லைட்டா மட்டையை தூக்கி உப்பு கீழே இறங்கும்.
அடுப்பு எரிய ஆரம்பிச்சிட்டு எல்லாம் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் இல்லைனா ஸ்லோவாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் தீவிரமாக ஆரம்பிச்சிருக்கு வேலைலாம்.
கிண்டுல ஆ எனக்கு தண்ணி தான் இன்னும் கொஞ்சம் ஊற்றணும் தேவை.
இப்போ வந்து அந்த மஞ்சள் சட்டை வந்து நல்லா தீவிரமாக கிண்டிக்கிட்டு இருக்காரு பிரியாணியை.
பாய் வீட்டு பிரியாணி மாதிரியே இருக்கு. நம்ம நம்ம செஞ்ச சேர்ல போய் உட்கார போகிறோம். நம்ம நம்ம சாமியார் நடக்கிற தலைவரை ஓரமாக வச்சு போட்டு
பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து சாப்பிட்டு பார்த்து ஃபஸ்ட் நல்லா இல்லைன்னு சொன்னால் இப்போ பாய் வீட்டு பிரியாணி மாதிரி இருக்குங்கிறான். இவெல்லாம் எங்கே கொண்டு சேர்க்குறேன்னே தெரியல. பார்த்தீங்கன்னா இந்த வேலை கொஞ்சம் மெயினாக நடந்துக்கிட்டு இருக்கு.
வர வர விட்டு விட்டு விட்டு.
இதெல்லாம் உங்களுக்கே நீங்கள் உங்களுக்கே தெரியும் பிரியாணி கலர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தெரியும், நல்லா டேஸ்ட்டு.
விடு விடு, இனி விட்டுரு, இனி விட்டுரு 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 கட்ட. ஆமா ஆமா.
ரைட்டு, மூடி வச்சிரு.
தட்டுல லைட்டா
ஒரு கால் மணி நேரம் மூடி வச்சா பிரியாணி வேறு லெவலில் தயாராகிரும்.
மூடி வச்சு தம் போட்டா
ஏ ஆமாம், தம்மல்லி போடு, எல்லாம் அள்ளி போடுங்க மேலே.
இல்ல வேணாம், பஸ் எரிஞ்சு முடிக்கிட்டு அப்புறம் மட்டுக்கலாம் எல்லாத்தையும்.
அது தண்ணி நின்றுச்சுன்னா தம் போடுவாங்க தெரியுமா?
இன்னொன்று என்னென்னா, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஆல்ரெடி பலாப்பழம் வாங்கி வந்தோம். அதுக்கு ஏதாவது காசு கொடுமோ, அதை வந்து அடிக்கடி சண்டை ஆரம்பிச்சிக்கிட்டு இருக்கு.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், என்னைக்கு வேண்டாம் அடி வாங்க போறான்னு தெரியல. அடி வாங்குற அன்னைக்கு பலமா வாங்குவான், பல்லு இருக்காதுன்னு நினைக்கேன்.
இல்ல அதுக்குள்ள எப்படி வந்து நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
அதேமாதிரி நம்ம ஊரில் இன்றைக்கி நைட்டு ஏழு மணிக்கு ஃபங்க்ஷன் இருக்குது. கோயில் கூட இப்போ தான் சிறப்பு ஹீரோமே இருக்கும் நம்மளாம். ஆ நம்மளும் சொல்லிக்கிற வேண்டியதான்.
இல்ல மணி எங்க போறா?
சரி, இப்போ வந்து பிரியாணி வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிட்டத்தட்ட ரெடி ஆகிட்டுன்னு நினைக்கிறேன்.
ஓலை வேண்டாம், இங்க இந்த ஓலை எடுத்து கொடுத்துல.
நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் ரெடி ஆயிட்டு மக்களே, இன்னும் பத்து சதவீதம் தான் ரெடி ஆகணும்.
ஆ இன்னும் கொஞ்சம் ரெடி ஆனால் எல்லாருமே இங்கே சாப்பிட்றக்காண்டி நாங்களாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
தம் போட்டா பிரியாணி ரெடி ஆயிரும்.
மாஸ்டர் வந்து கொஞ்சம் கொலை கொதிப்பில் இருக்காரு. என்ன என்ன விஷயம் தெரியல.
ஆனா பாருங்க, வெறும் வேற விரவு எடுத்துட்டு வராங்க. பெரிய வரவாதி ஆச்சு அவுட்டுக்குள்ள தான் வைக்கணும்னு நினைக்கிறேன்.
மறக்காம வீடியோ லாஸ்ட் எண்ட் வரைக்கும் பாருங்க. மறக்காம வீடியோ போய் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம பிரிங்கோ சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
பிடிச்சிரும் டக்குன்னு.
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்மளாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து எல்லாம் ரெடி பண்ண வந்திருக்கோம். நீங்கள் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலை. பார்த்தீங்கன்னா பிரியாணி பிரியாணி வந்து கொஞ்சம் கொஞ்சம் வெந்திருக்கு போல், அதை ஓப்பன் பண்ணி பார்த்துருக்காங்க. நம்மளும் வீடியோ பக்கத்தில் கொண்டு போவோம். இப்போ இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும்
சரி, ரெண்டு நிமிஷத்துல வேலை
அடியிலும் கிண்டிக்கல கொஞ்சம், நீ மேல்டால கிண்டுறா.
ஒரு ரெண்டு இன்னொரு ஃபைவ் மினிட்ஸில் கொஞ்சம் லைட்டாக வெந்துடும் நினைக்கிறேன்.
ஒரு சதம் மட்டை தான், ஒரு சதம் வச்சு விடு, வச்சு விடு.
லைட்டாக தண்ணி ஊற்ற வேண்டியதாக இருக்குது. அதுக்கு தான் கொஞ்சம் சரி, ஏன்னா அடி பிடிச்சிடக்கூடாதுலாம், நான் கொஞ்சம் கிண்டிக்கிட்டு இருக்கோம்.
டனலுக்கு இந்த கட்டை
அடிதான் பிடிச்சிருக்கும் நீ ஜஸ்ட்னா.
சொல்லு.
ஆஃப் பண்ணிட்டு தம் போட்டா வேலை முடிஞ்சு. ஏன் ராமகிருஷ்ணா?
வேண்டாம், அவ்வளவுதான் முடிஞ்சுலடா.
ஆமா மக்கா, இல்ல தம் போட்டு விடு.
எதுக்கு இனி மேல
சரி, என்ன சொல்கிறாங்கன்னா, சரி ஆஃப் பண்ணி தம் போடணுங்கிறானுங்க. தம் போட்டால் கொஞ்சம் பிரியாணி டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்குமா, அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் எடுக்கிறக்காண்டி.
அடி பிடிச்சிரும். என்ன பாரு, அடியில யாருக்கும் பிடிச்சிருக்கு, இந்த பிடிச்சிருக்கு பாரு.
அப்போ அணைய அணைச்சு
யாருக்குமே இருந்தாங்கம்மா
தீயிலு தம்பச்சிலு
ஏ ஆமாம், இப்போ தம்மு போட்டு உள்ள கரெக்டாக இருக்குமா?
இந்த கம்ப வச்சா இரு, உப்பு கரெக்டா இருக்கு பாத்துக்கிறேன்.
சரி, இங்கே தம்மு போகிற வேலை எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கே ஒருத்தர் லைட்டாக டேஸ்ட் பார்ப்போம்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து பார்க்குற, உப்புலாம் கரெக்டாக இருக்காண்டு.
போதும்.
போதும், கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும், உப்புலாம் கரெக்டாக தான் இருக்கான்.
ஆனா உரப்பு அதிகமா இருக்கு.
சரி,
இங்க பாருங்க, பிரியாணி என்ன கலர்ல சவச்சவேன்னு வந்திருக்குன்னு, கொத்தமல்லி இலையோட வந்திருக்கு.
பிரியாணி ரெடி ஆயிட்டானு ஒரு எலிப்பு நல்ல வேலை செய்யுது.
இந்த கடையில் வைக்கலாம்.
நல்லாவே இருக்குங்கிறாரு. பாய் வீட்டு பிரியாணியுமே இருக்குங்கிறாரு.
கடை பிரியாணி கூட இந்த அளவுக்கு இருக்காது மக்களே.
ஆமாம், நம்ம வந்து காட்டில் செய்கிற பிரியாணி அவ்வளோ அருமையாக இருக்கான்.
உப்பு தொண்டைக்குள்ள புண்ண மாதிரி இருக்குது.
காட்டு பிரியாணி அப்படிதான் இருக்கும்.
அது இல்லாமல் நீங்களே லொக்கேஷனை பாருங்கள். நம்ம வந்து எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூரில் இருக்கிற ஒரு பனைமரத்துக்கு அடியில் தான் இருக்கிறோம்.
பணமுத்துக்கு அடியில தான்.
நல்லா நிழலான இடத்துல தான் இருக்கிறோம். ரொம்ப அமைதியாக இருக்குது. நீங்களும் இந்தமாதிரி லொக்கேஷன் ரெடி பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே அடுப்பு கறி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே, இப்போ கிட்டத்தட்ட முக்கால்வாசி வேலை பிரியாணி வேலை முடிஞ்சு போச்சு. கடைசியாக இப்போ தான் தம்மு போட்டிருக்கோம்.
இந்த ஓலை இங்கேயே போடுங்க.
தம்மே கிசா போத நம்ம வலிப்போம் புள்ளைங்க பாத கொட்டையா போட்டுக்கிட்டு ஏமாத்து பாரு கோலங்களி முடியாம.
இதுக்கப்புறம் தேவையில்லாத பாட்டு படிச்சுட்டு இருக்கோம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னொரு கொஞ்ச நேரத்தில் பிரியாணி எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட வேண்டியதான். அப்புறம் உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். மறக்காம வீடியோ லைக் பண்ணிடுங்க. சரி, இப்போ வந்து கடைசியாக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் வந்து இப்போ சாப்பிட போகிறோம். அதுக்கு தான் இடம் வந்து எல்லாத்தையும் ஒதுக்கி
கடைசியில் எல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் உப்பும் போட்டுட்டீங்களா?
அதான் போட்டாச்சு.
ஒதுக்குறக்காண்டி எல்லாம் தனியாக வந்திருக்கோம்.
மூணு வாங்கினது வேஸ்ட்.
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிரியாணி ரெடி பண்ணுற இடம் அந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு வந்து இந்த அதுக்கு கொஞ்சம் ஆப்போசிட்டில் இடத்த லொக்கேஷன் சூஸ் பண்ணிடுவோம்.
மிளகாலாம் போடவே இல்லை, எதுக்கு வாங்கிட்டு தெரியல.
மாஸ்டர் வந்து இப்போ சாப்பிட்றதுக்கெல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. நம்ம என்ன சொல்லப்போனால் நம்மளும் கொஞ்சம் வயிறு பசியாக தான் இருக்கிறோம்.
ஆமா,
சரி, சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஏன்னா காலையில் சாப்பிட்டது தான், மதியானம் எதுவுமே சாப்பிடல. நம்ம மஞ்சள் சட்டை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்ற இதில் கொஞ்சம் சோர்ந்து போய் நிற்கிறாரு. சரி, சாப்பிட்றதெல்லாம் மொத்தமாக சாப்பிட ஆரம்பிச்சிடும். இப்போ
தூக்கி அதில் போடு.
காலிலேருந்து ஒருத்தன் சும்மாவே இருப்பான் சொன்னதுல அவன் வந்து கொஞ்சம் இப்போ தான் ஒரு வேலை கொஞ்சம் சுறுசுறுப்பாக பண்ண மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா உட்கார்றக்காண்டி எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க.
அவர் அவர் வீடியோ எடுங்க. அவரு
நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு எல்லா வேலையும் சிறப்பாக ரெடி ஆகிட்டு இருக்கு. இவர் தனியாக அறுபத்திட்டு போகிறாரு போடுறாரு.
தூக்கி போட்டுக்கிறாருங்க. பெரிய ஆள்லாம்.
ஒரே வெட்டு தான், எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தெரில.
பிளேடை வச்சே வெட்டலாம் இந்த மாட்டேன்.
பார்த்தீங்கன்னா இவர் வந்து இவர்கிட்டே கேட்டுறோம், இவ்வளோ நீங்கள் எத்தனை வருஷமாக இங்கே வந்து பணம் வெட்டி மரத்தை வெட்டிக்கிட்டு இருக்கீங்க?
நானா இப்போ ஒரு ரெண்டு வருஷமா டென்த்து படிக்கும் போதுலேருந்து காலேஜ் செகண்ட் இயர் படிக்கும்.
ரெண்டு வருஷமாக வெட்டிக்கிட்டு இருக்காங்களா? இதில் வந்து ஆ டென்த் டென்த்துக்கு அப்புறம் நீங்கள் எதுவுமே படிக்கலையா?
நாலு வருஷம் அப்படின்னா கண்டார.
லெவன்த்து பயாலஜி குரூப் எடுத்தேன், நான் ஃபெயில் ஆகிட்டேன். பயாலஜிலையும் தமிழில் மட்டும் தான் பாஸ். பொண்ணு இருந்தால் எனக்கு கேட்டு சொல்லுங்க.
கேட்டு சொல்லுங்க.
ஆமாம்,
ரெடி ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். அடுப்பில் வந்து போஞ்சிக்கிட்டு இருக்கு. சரி ரெடி ஆயிரும்.
அவ்வளோதான் இது.
மாஸ்டர் வந்து தூக்கி பார்ப்போம்னு சொல்லிட்டு எடுத்து பார்க்குறாரு.
கரெக்டா அப்படியே தூக்கி தள்ளி விடு, அப்படியே இழுத்து விடு.
பிரியாணி ரெடி ஆகிட்டாண்டு நம்மளும் இப்போ பார்த்துப்போம். பிரியாணி வந்து இன்னும் கொஞ்சம் வேகணும்.
கொஞ்சம் தண்ணி
சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். அது வரைக்கும் அந்த வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு எல்லாம் தயாராகிட்டு இருக்கு.
ஆமா,
இங்கே என்னாச்சுன்னு தெரில, ஏதோ பிரியாணி பண்ணுற இடத்துல ஏதோ மிஸ்டேக் நினைக்கிறேன். ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
அதான் நானும் சொல்லுவேன், தனித்தனியா சாப்பிட்றவங்க பெஸ்ட் பார்த்தாங்க.
என்னாச்சு சொல்லு, என்னாச்சு பிரியாணி? என்னாச்சு பிரியாணிலாம் சிறப்பாக இருக்கா இல்லை எப்படி?
ஏல என்ன வேலை வேலை வச்சிருவோம். நான் மொத்தமா எல்லாமே குமிச்சு வச்சு மொத்தமா வச்சிருவோம்.
திங்கவே இல்லை இன்னும்.
ஆ
போதும். அதான் இன்னொன்று வெட்டல
அவன் தான் வாங்கிட்டான், JEGAN தான் என்ன
பார்த்தீங்கன்னா பிரியாணி சிறப்பாக ரெடி ஆகிட்டு இருக்கு. இவருக்கு வந்து பிரியாணி வேணாம்னு சொல்லிட்டு இப்போ லாஸ்ட்டில் படுத்துட்டாரு.
இடம் இல்லை வேற யாருக்கும். அந்த அண்டா தூக்கி போடுங்க, அந்த அண்டா
இங்கே வந்து இப்போ வந்து நம்ம வந்து ஒரு வழியாக இப்போ தாங்க பிரியாணி ரெடி ஆகிருக்கு. நம்ம வந்து ஒரு புடி பிடிக்க போகிறோம் இன்றைக்கி.
அண்டா மூடிய போட்டுருமா?
பார்த்தீங்கன்னா வந்து இப்போ எல்லாம் உட்காந்துட்டாங்க, நம்மளும் உட்காந்து சாப்பிட வேண்டியதான்.
அண்டா மூடிய போட்டு இலைய போடுங்க.
போய் அப்புறம் சாப்பிட கண்டினியூ பண்ணுறேன்.
இல்ல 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 உடா இருக்கு பாத்து கொண்டியா.
அப்ப இலை என்ன மாதிரி
ஒரு தத்துவத்தோட இந்த பிரியாணியை
இல்ல பின்னாடி தூக்கி அதை வேண்டாம்.
அதுல போடு சாப்பாடு.
ஆரம்பிக்கலாமேன்னு
பிரியாணி வந்து இப்போ நம்ம வந்து எல்லாம் சாப்பிட்றதுக்கு மெனக்கெட்டு உட்காந்துட்டோம். ஆனால் பிரியாணி எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை.
இல்ல
அவன் வந்து எடுக்க போகிறான்.
என் கூட எழுப்பிட்டு பிரியாணி
இந்த அவன் பேர் தான் மணி, அவன் தான் எடுக்க போயிட்டு இருக்கான் பார்த்துவாங்க. இந்த பிரியாணி வந்து
அல்ல அது
முழு பேரை சொல்லு, முழு பேரை சொல்லு.
எல்லாம் சிறப்பான வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
மணி
போய் சோத்த போடல கைக்கு போட சொல்ல.
பிரியாணி எப்படா வரும்னு சொல்லிட்டு எல்லாம் வெயிட் பண்ணியிருந்த நேரத்தில் பிரியாணி.
மக்களை யாரும் ஃப்ரீ ஃபயர் ஆடுறீங்கன்னா உங்களோட யூஐடி இதில் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நம்ம வந்து ரூம் மேட்ச் ப்ளே பண்ணலாம்.
மாஸ்டர் நீங்கள் வந்து இப்போ பிரியாணி ரெடி பண்ணியிருக்கீங்க.
எங்கிட்ட ஒரு தரமான ஸ்குவாட் இருக்கு, எங்கிட்ட ஒரு தரமான ஸ்குவாட் இருக்கு. எங்கள் ஸ்குவாடை யாராலையும் அடிச்சிட முடியாது அப்படிதான் சொல்லணும்.
பிரியாணி ரெடி பண்ணதில் நீங்கள் உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்க?
ஒண்ணும் நினைக்கல, சாப்பிட்டா போதும் மக்கா எனக்கு.
இல்ல இவனை கொண்டு வச்சுடு கட்டை.
சாப்பிட்டா போதுமா? மாஸ்டரோட ஹெல்ப்பர் நினைக்கிறாருன்னா பக்கமான ஏதாவது தரப்பான சமானத்திற்கு பிரியாணி தூக்கி கேட்டா பாருங்க, பார்க்கறதுக்கு வாசம் பயங்கரமாக இருக்குது.
முத முதல்ல கையை வைக்கிறாங்க.
பாருங்க, எல்லாம் பிரியாணி பார்த்தோன்னா எல்லாம் முடிஞ்சு சிரிப்பு வர ஆரம்பிச்சிட்டு. என் மூஞ்சிலையும் தான் இல்லைன்னு சொல்ல வரல, என் மூஞ்சிலையும் தான் இல்லைன்னு சொல்ல வரல. பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து நம்ம முன்னோட்டே நிற்கிது. நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து சாப்பிட்டு முடிக்கிறோம். இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறோம். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.
சாப்பிட்டு பார்த்துக்கலாம்.
மறக்காமல் வீடியோ பார்க்காம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.
சாப்பிட்டு பார்த்துக்கலாம்.
சாப்பிட்டு பார்க்கலன்னா அது உள்ள வச்சு ஒண்ணும் செய்ய முடியாது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.